அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 20/4/2025, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை 7ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சிற்றினஞ்சேராமை, குறள் 454. மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளது ஆகும் அறிவு. தெளிவுரை: ஒருவனுக்கு சிறப்பறிவு மனத்தில் உள்ளது போல காட்டி உண்மையாக பார்க்கும்போது அவன் சேர்ந்த இனத்தில் உள்ளதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது, சந்திரன் மகரத்தில் விளிம்பாக இருக்கிறது, சனி மீனத்தில், ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதன் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதியதாக தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து இருப்பது பற்றி குடும்பத்தில் பேசி ஒரு முடிவு எடுப்பீர்கள். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். இன்று உங்களுக்கு அனைவரும் ஆதரவாக செயல்படுவர். குழந்தை பிறப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்து புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள். தொழில் சார்ந்த பயணங்களும் செல்வீர்கள். இன்று குழந்தைகளுக்கு கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். இன்று பொருளாதார நிறைவு இருக்கும். சகோதரர் உறவில் விரிசல் இருந்தாலும் அவசர காலத்தில் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. யாருக்காவது தொழிலில் உதவியதால் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை இன்று எதிர்கொள்ள நேரும். குடும்பத்தில் இது குறித்து வாக்குவாதம் வேறு நீங்கள் இன்று சமாளிக்க வேண்டும். அயல்நாட்டு பணி அல்லது அந்நிய நிறுவனங்களில் வேலை செய்ய உங்களுக்கு ஆசை வரும். இன்று வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கல் இப்படியாக ஏற்படும். இன்று பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டமுடைய நீங்கள் உங்களது வேலையை நேசித்து செய்வீர்கள். இருப்பினும் அங்கீகாரம் இல்லாமலும் தகுதியற்றவர்களிடம் தோற்பதும் தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. இன்றும் அப்படித்தான். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். வலது கண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், தேள்கள், குளவி, பூரான் இந்த மாதிரியான விஷக்கடிகள் இப்படியாக இன்று ஏற்படும். இன்று பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, தர்மேந்திரன், தவமணி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் காளான், முள்ளங்கி, வாழைக்காய், கத்தரிக்காய், முருங்கை, வெள்ளை பூசணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.